ஒரு ஒரு மனைவியுடைய ஜாதகத்தை வச்சுட்டு இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்ல போறேன். கல்யாணம் ஆச்சு, இப்போ இப்போ போட்டதுல பதிமூணு வயசுல கல்யாணம் ஆன குழந்தை, அந்த குழந்தைக்கு கணவன் செத்து போயிடுறான், பதினாலு வயசுல செத்து போயிடுறான்.
ம்.
அவன் கரெக்டா கே தசை சுக்கரபுக்ஷியில செத்து போயிடுறான்.
ம். ம். ம்.
அப்போ இத நம்ம ஜோசியத்துல கண்டுபிடிக்க முடியுது. எத்தனையோ ஜாதகம் நம்ம குரூப்ல போட்ட ஜாதகத்திலேயே அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அப்பாக்கு மாரக கண்டம் இருக்கு, அம்மாக்கு மாரக கண்டம் இருக்குன்னா ஆமா அம்மா இறந்துட்டாங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா?
ஆமா சார்.
அப் அப்படி சொல்லும் பொழுது அப்ப உங்க ஜாதகத்திலேயே அம்மா அப்பாவை பார்க்க முடியும்னா உங்க ஜாதகத்திலேயே குழந்தை அமைப்புகளையும் பார்க்க முடியும் இல்லையா?
ஆமா. ம். ம். பார்க்கலாம் கட்டாயம்.
அப்ப குழந்தை அமைப்புகளை உங்க ஜா ஒரு ஜாதகத்திலேயே பார்க்க முடியும் அப்படின்னா குழந்தை ஜாதகத்துல மட்டும் எப்படிமா ஓவர் நைட்ல பெரிய பணக்காரனா மாத்துற மாதிரி ஜாதகத்தை மாத்தி விட்டோம்னா சரியாயிடுமா?
ம். ம். ம்.
அப்பெல்லாம் சரியாகாது.
ஆமா சார். ஆமா. அதான். ம்.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துலதான் அம்மா அப்பா அக்கா இல்ல அண்ணன் இவங்க மூணு பேருக்கும் கடுமையாக தசை நடக்குது. குழந்தைங்களுக்கு மட்டும் நல்ல ஆதிபத்தியம், ஓ நல்லா இருக்கக்கூடிய நல்ல ஆதிபத்தியம் கொண்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், லக்னாதிபதியோடைய தசையே வரா மாதிரி நம்ம குறிச்சு கொடுக்குறோம், நல்ல கிரகங்களை போட்டு குறிச்சு கொடுக்குறோம்னா, இப்ப இதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டாங்க பாத்தீங்களா, ஆறு எட்டாம் அதிபதிகள் தொடர்பு கொண்டிருக்கும்போது எந்த ஆதிபத்தியம் வேலை செய்யும்னு.
ம்.
இந்த இடத்துலதான் சூப்பரா ஜாதகத்தை குறிச்சு கொடுத்தாலும் ரிவர்ஸ்ல வேலை செய்யறது.
ம். ஓ! ஆமா. ம்.
ரிவர்ஸ்ல வேலை செய்யும். எப்படி லக்னாதிபதியே கொல்லுவார்.
ம். ஷூர்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ம்.
விருச்சிக லக்னம், தனுசு லக்னம் ரெண்டு டிகிரியில தனுசு லக்னம், என்னால மறக்க முடியாது ஜாதகத்தை.
ம்.
தனுசு லக்னம் ரெண்டு டிகிரி, ஆஹ் லக்னத்திற்கு ஆறில் ஜீரோ டிகிரியில சந்திரன், லக்னத்திற்கு பதினோராம் லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் குரு சனியுடன் சேர்ந்திருக்கார்.
ம். <unintelligible> அடடா!
குரு சனியுடன் சேர்ந்திருக்கார்.
ம்.
லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய். தான் ஜாதகம். இதுக்கு நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நான் பலன் சொல்லியிருக்கேன். மா உங்களுக்கு இந்தந்த நேரத்துல இது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மா லக்ன சந்தியா இருக்குது, எனக்கு வந்து இந்த லக்ன சந்தியை பாக்குற பழக்கம் எனக்கு திருத்துற பழக்கம் எனக்கு இல்ல.
ம்.
விருச்சிக லக்னமா இருந்தா உஷாருமா, கணவருக்கு பாதிப்பு இருக்கும்னு இப்படியேதான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
எனக்கு ஞாபகம் இல்லை, ஒன்றரை வருஷம் முன்னாடி விருச்சிக லக்னமா இருந்தா உஷாரா இருக்கணுமா, கணவருக்கு பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அது ஒரு அஞ்சு நிமிஷம் பின் பின்னாடி தள்ளி போட்டீங்கன்னா விருச்சிக லக்னம் வந்துரும்.
குரு.
அந்த அஞ்சு நிமிஷத்துல சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மேஷமா மாறிடும்.
ம். குருவுக்கு போயிரும். ம்.
ஜீரோ டிகிரியில இருக்கு. ஜீரோ டிகிரி எத்தனையோ கலையில அப்பதான் உள்ள நுழைஞ்சிருக்குது உச்சமா மே ரிஷபத்துக்கு.
ம்.
எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி கன்சல்டிங் வந்தாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை சார், நான் ஏற்கனவே கன்சல்டிங் உங்ககிட்ட பண்ணிட்டேன் சார், நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு கரெக்டா வேலை கிடைச்சது, எனக்கு நம்பிக்கையே இல்லை, நீங்க இந்த சமயத்துலதான் கிடைக்கும்னு சொன்னீங்க, கிடைச்சது, கிடைச்சாலும் நிம்மதியா இருக்க மாட்டேன்னு சொன்னீங்க சார், டார்ச்சர் பண்றாங்க, என்னால் நிம்மதியாவே இருக்க முடியல, இப்ப வேற வேலையை மாத்த போறேன், மாத்தணும்னு இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க?
ம். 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 ம்.
இன்னொரு இந்த வேலையை மாத்தினாலும் இன்னும் இந்த காலகட்டம் முடிகிற வரைக்கும் வேற வேலையை நீங்க மாத்துவீங்கம்மா. எப்படிமா கணவர் இருக்காங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ம். ம்.
ஏன்னா குரு வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது டிகிரிலயோ பத்தொன்பது டிகிரியில இருக்கும், சந்திரன் ஜீரோ டிகிரியில இருக்கும்.
ம்.
சோ பதினோரு டிகிரியில ஏற்கனவே குரு சந்திரனை பாக்குது.
ம்.
கணவர் எப்படிமா நாலு மாசம் முன்னாடி இறந்து போயிட்டாரு சார்.
ம்.
விருச்சிக லக்னமா நீங்க?
ம். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
நாலு மாசம் முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அப்போ இதைத்தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இதே ரெண்டாம் அதிபதி குரு,
ம். ம்.
ரெண்டு மற்றும் பஞ்சமாதிபதி குரு ஜாதகிக்கு நல்லதை மட்டுமே செய்யறதுக்கு கடமை, லக்னப்படி கடமைப்பட்ட குருவா இல்லையா?
ம். அஞ்சு. ஆ.
அது நடக்கிறது குரு தசை.
ஐயோ! ஆ.
குரு தசை சனி புக்தியில இறந்துட்டாங்க.
ம்.
இதைத்தான் நான் என்ன சொல், இது இது இத மாதிரிதான் ரிவர்ஸ்ல வேலை செஞ்சிரும்னு சொல்றேன்.
ம். சரி சார். சரி, சரி.
உங்க நீங்க அற்புதமா இருக்கும், சூப்பர் டூப்பரா இருக்கும்னு நீங்க வந்து லக்னத்தையும் நேரத்தையும் குறிச்சு கொடுப்பீங்க. ஆனா அங்க தட்டுல தட்டு இல்ல கடாயில ஒண்ணுமே இல்லைன்னா, கடாயில வந்து கருகி போச்சுன்னா, தட்டுல நீங்க எவ்வளவு பெரிய பால்கோவா வச்சிருந்தாலும் கருகி போனதை எடுத்து பால்கோவா பக்கத்துல போட்டுதான் தின்னாகணும், நல்லா இருக்காது.
ம். ஆமா சார்.
சார் அந்த நீங்க சொன்ன ஜாதகத்துல அது எப்படிங்க சார் குரு சனினால அவங்க கணவர் இறந்துட்டாங்கிறது எப்படிங்க சார்? குரு மாரகாதிபதி வருங்க, ஏழுக்கு மாரகாதிபதி.
ஆமா, குருவும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்க்கும், தொடர்புல இருக்கும்.
இருக்குல்ல.
ஏழுக்கு பரிபூர்ணமா மாரகாதிபதியோட.
ஓ ஆமா, ஏ- ஏழுக்கு ஓகே ஆ ஓகே.
ஆமா, ஏழுக்கு பரிபூர்ணமா. அப்பதான் ஏழாம் அதிபதி ரிஷபல விருச்சிக லக்னமாயி ஏழாம் அதிபதி நீச்சம், சுக்கிரன் நீச்சமா இருக்கும்.
சுக்கிரன்
நீச்சம் நடக்கிறது பன்னெண்டாம் இடத்த பன்னெண்டுல பிளஸ் குரு சந்திரன் மூணு மூணு எட்டு மார மாரகாதிபதி.
சுக்கிரன் நட ஆமா நடக்கிறது நடக்கிறது ரிஷபத்துக்கு ஆறுல நடக்கும். குரு தசை நடத்தும், சந்திரனை பார்த்துக்கிட்டு தசை நடத்தும்.
ம். ஓகே. ஆ.
இத்தனைக்கும் அந்த இடத்தில் ஏழுக்கு ராஜயோகாதிபதியோட உட்காந்துட்டு இருக்காரு, சனியோட உட்காந்துட்டு இருக்காரு.
சார்
தண்ணியோட. ம்.
சார் அதுதான் சார் கேள்வி எனக்கு. இப்போ ஆஹ் ஏழாம் பாவகத்திற்கு மாரகர்கள் வந்து ஆறு பன்னெண்டுல மறைஞ்சுதானே சார் நடத்துறாரு, அது ஒரு கேள்வி. அங்க சனியும் இருக்கிறப்போ எப்படிங்க சார் அது?
கரெக்டுப்பா. நீங்க ஜோசியத்தை வந்து யானை கர்றோம்னா குதிரைக்கு குர்றோம்னு புரிஞ்சுக்க முடியாது. லக்னத்துக்கு யாரு சனி?
ம்.
ரெண்டாம் அதிபதி. ரெண்டும் சாரி சாரி சார், விருச்சிக லக்னம்.
மாரகாதிபதி.
லக்னத்துக்கு
மாரகாதிபதி.
மாரகாதிபதி
மாரகாதிபதி,
மூணு மாரகாதிபதி. ம்.
லக்னத்துக்கு மாரகாதிபதி
மூணாம் மாரகாதிபதி.
அந்த இடத்துல அதை மறந்துடுறீங்களே.
விருச்சிகம்.
சோ சோ ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு வரணுங்கிற அடிப்படையில் அது அங்க அப்படியும்
ம்.
தசை நடத்துறது யாரு?
செய்யுதுங்கிற மாதிரி.
தசை நடத்துறது யாரு
குரு.
ஆஹ் குரு குரு.
அப்படின்னா அந்த இடத்துல குரு. அந்த குரு இத இத இப்ப புரியுதா?
இப்ப ஜாதகம் நல்லா இருக்காங்க.
அந்த குரு அந்த சந்திரனை பார்க்காமல் இருந்திருந்தால் சனி கட்டுப்படுத்தியிருப்பார்.
ம். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு.
அந்த சந்திரனும் குரு சந்திரனை பாக்குது, சந்திரனும் குருவை பாக்குது இல்லப்பா,
அதான்.
நேர நேருக்கு நேர் பார்வையில. அப்போ அந்த இடத்துல சந்திரனும் சந்திரனும் சனியும் நேருக்கு நேர் பாக்குற மாதிரி ஆயிடுது இல்ல?
ஆஹ் ஷில்பா கேர்டு எடுத்துட்டியா? ஆமா சார், எனக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா, ஆஹ் சனி உச்சமா இருக்குங்கிற அடிப்படையில ஆஹ் மா- இரு மார்க்க தொடர்பு இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் கட்டுப்படுத்துமோன்னு.
தப்பு தப்பு, நீங்க வர இடமே தப்பு, நீங்க கை வைக்கிற இடமே தப்பு.
ஓகே ஓகே,
குருவும் சந்திரனும் நேருக்கு நேர் பாத்துக்குதுன்னு எடுக்கிற நீங்க சந்திரனும் சனியும் நேருக்கு நேர் பாத்துக்குதுன்றத மறந்துடுறீங்க. மூணாம் வீட்டுக்கு ஆபத்து இல்லது.
குரு கூட தானே சனி.
விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் வீட்டுக்கு இரு மாரகாதிபதிகள் நேருக்கு நேர் பாத்துக்கலாமா?
புரியுது புரியுதுங்க சார். ம், தப்பு தப்பு.
அப்ப தாம்பத்தியம் கம்ப்ளீட்டா அடிபடுது இல்ல?
ஆமா. ம்.
Yes yes yes.
வந்து சாம்பத்தியம் முதல்.